அரிசி, பருப்பு, தானியங்கள் வண்டு வைக்காமல் இருக்க சிறந்த வழிமுறைகள் என்ன என்று பார்க்கலாம். அரிசி, பருப்பு, தானியங்களில் வண்டு புழு பிடிப்பதை தடுக்க என்ன வழிமுறை? அருமையான Tips இதோ. மொத்த விலை கடைகளில் அரிசி மற்றும் தானியங்கள் சற்று குறைவான விலைக்கு அதிகமாக வாங்கி வீட்டில் சேமித்து வைக்க வேண்டிய சூழ்நிலைகளில் அவை புழு பூச்சிகள் அண்டாமல் சேமித்து வைப்பதே ஒரு சவாலான காரியமாகும். சில எளிமையான வழிமுறைகளை கொண்டு இவற்றை எப்படி தடுக்கலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அரிசியின் விலை முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. மக்கள் சாப்பிடக்கூடிய நல்ல தரமான பொன்னி அரிசியின் விலை கிலோவுக்கு 50 முதல் 70 வரையிலான விலைகளில் விற்பனை செய்யப்பட்டுதான் வருகிறது. மேலும் அதே போல் அன்றாடம் சமையலுக்கு பயன்படும் பருப்பு மற்றும் இதர தானியங்களின் விலை கூட உயர்வாக தான் இருக்கிறது. இருப்பினும் மொத்த விலை கடைகளில் அரிசி மற்றும் தானியங்கள் சற்று குறைவான விலைக்கு அதிகமாக வாங்கி சேமித்து வைக்க வேண்டியது கட்டாயத்தில் உள்ளதால் விலை உயர்வு பற்றி கவலைப்படாமல் தேவைப்படும் சமயங்களில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் காலங்காலமாக வெளியேற்றத்தை சமாளிக்க நாம் கடைபிடிக்கும் நடைமுறைகளில் இது என்றாலும் கூட இது போன்ற மொத்தமாக சேமித்து வைக்கும் சூழல்களில் பூச்சி புழு போன்றவை அரிசி தானியங்கள் மீது படர்ந்து அவற்றை கெட்டுப்போகத்தான் வைக்கின்றது. புழு பூச்சி போன்றவற்றை நீக்கிவிட்டு நன்றாக கழுவி அதன் பிறகு அரிசி மற்றும் இதர தானியங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றாலும் கூட வருமுன் காப்போம் என்ற சூழ்நிலைக்கு ஏற்ப முன்கூட்டியே தடுப்பதற்கான வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். இதற்கு விஞ்ஞானபூர்வமான தேடல்கள் எதுவும் தேவைப்படாது. நாம் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்தே இதை விரட்டலாம். வேப்பிலை. வேப்பிலை மருத்துவ குணங்களை பற்றி நாம் அறிந்த விஷயம்தான். உணவுப் பொருட்களை பாதுகாக்கவும் அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். வேப்பிலை பறித்து நிழலில் உலர்த்தி அரிசி மற்றும் இதர தானிய வகைகளில் சேமித்து வைத்துள்ள கலன்களில் அதை போட்டு விடலாம். வேப்பிலை வாடைக்கு எந்த பூச்சி புழு கூட அண்டாது, ஓடிவிடும். முழு மிளகாய் வத்தல்கள். வரமிளகாய் என்று சொல்லக்கூடிய மிளகாய் வத்தல்கள் நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்தி தான் வருகிறோம். இதை ஒரு கைப்பிடி எடுத்து நாம் நுகர்ந்து பார்த்தாலே அதன் நெடி நமக்கு மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்தும். ஆகவே இதை தானியங்களில் வைத்துள்ள கலன்களில் போட்டு வைத்தால் பூச்சிகள் தங்காது. பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை நாம் சமையலுக்கு மணமூட்டியாகவும் சுவையூட்டியாகவும் பிரிஞ்சி இலைகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக அசைவ சமையல், பிரியாணி மற்றும் மசாலா தயாரிப்பில் போன்றவற்றில் இந்த பிரிஞ்சி இலை தவறாமல் இடம்பெறுகிறது. இது எந்த அளவுக்கு நமக்கு பிடித்தமானதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு பூச்சிகளுக்கு எதிரியாகும். ஆகவே வீட்டில் அரிசி, பருப்பு போன்றவை சேமித்து வைத்துள்ள கலன்களில் 5 அல்லது 4 பிரிஞ்சி இலைகளை போட்டு வைத்தால் பூச்சி மற்றும் புழுக்கள் போன்றவை வராமல் தடுக்க முடியும். உணவுப் பொருட்கள் அனைத்தையும் பாதுகாக்க முடியும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.